இதுதான் இப்போ எங்களோட தூண்டி தொழில் என்னென்னு சீராக்கினோம்னு வேறு.
400, 400. மங்கு, மங்கு. சால மங்கு 420.
எல்லாம் போய் கொண்டிருக்கு.
1100, 1100, 100, 200, 1200.
அம்மா, ஒவ்வொரு ஒரு
400, 400, தீர்ப்பு.
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்நியாக்கள் இப்போ போட் இழுத்து கொண்டு நிற்கணும். இப்படி தான் ஒவ்வொரு போட்டையும் பிடிச்சி பிடிச்சி இழுக்க வேண்டி வரும். இப்போ வெயிலை பார்த்தீங்கன்னா போட்டு சுட்டெரிக்குது. நேரம் இப்போ 6 மணி 20 நிமிஷம் தான் ஆகுது. அதுக்கிடையில் இவ்வளோ வெயில் வந்துடுது. எல்லாம் இந்த காலநிலை மாற்றங்கள்லாம் பிரச்சனை. அப்புறம் இதுக்கெல்லாம் நிறைய போட்டு வரும். தொடர்ச்சியாக இந்த காணொலியை காணுங்கள். ஒவ்வொரு போட்டுக்கும் ஒவ்வொரு வீடியோ இருக்குது. இதுதான் இப்போ எங்களோட தூண்டி தொழில் என்னென்னு சீராக்கினோம்னு பாருங்க. ஒவ்வொரு தூண்டிலாக இழுத்து இழுத்து இப்படி தான் ஒன்று ஒன்றாக இழுத்து இழுத்து இப்படி ஏற்றினோம். இதான் தெரிக்கிறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் தூண்டி தொழில். இதெல்லாம் அந்த உளமீன் மீன்கள் வாரது. பாருங்க, கடல் உள்ள ஏகப்பட்ட போட்டு நிற்கிது. சரி, பாருங்க, எவ்வளோ போட்டுன்னு சொல்லி. ஒரு நேரம் கடலில் கண்ணு கண்ணுங்கிறதுல ஒரு போட்டும் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ போட்டுன்னு பாருங்க. 50, 60 போட்டுக்கிட்டே நிற்கிது கடலில். ஒரு போட்டு ஒன்று கரையை வினாருது. இங்காலையும் இருக்குது இங்கே நிறைய போட்டு வந்து. சரி, பாருங்க, நம்ம இங்கே ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா மரத்துல இருந்து வலை இழுக்கிறார் போல. இதுதான் எங்களோட பருத்தித்துறை, பருத்தித்துறை கடற்கரை. கரை ஒரு போட்டு ஒன்று வந்து கொண்டு இருக்குது. இதுவும் தூண்டி போட்டான். இந்த துறையில் இப்போதைக்கு தூண்டி தான் ஓடிக்கொண்டு இருக்குது. இப்போ ரெண்டு போட்டு வந்து கொண்டு இருக்குது கரையை அப்படின்னா.
ஓ, இது கொஞ்சம் டைமிங் கொஞ்சம் பிழைச்சி போச்சு. அடுத்த போட்டு இப்படிக்கா வருது. இதை பார்ப்போம். இல்லை, மோட்டர் டிரைவர் மேலே தாங்க. அடுத்த தூண்டி போட்டும் பெருகுது. அலையோரம் வாங்கிய காத்து. தற்போது இன்னொரு போட்டானது கரையை நோக்கி வந்து கொண்டிருக்குது. நேராக நிற்க போறேன். இடிச்சா இடிக்கட்டுமா? வாடா வாடா, நான் நேராக வர இடையில இது வந்துடும் போல. எப்படி எடுவ இந்த அம்மே. 40 ஹோஸானது வந்து கொண்டிருக்குது. நல்ல மிகவும் அதிக வேகத்தோட வந்து கொண்டிருக்குது. வந்த வேகத்தில் ஏறிச்சுன்னா முழு போட்டையும் தாண்டி போடும். அது மோட்டர் வெட்டலாம் விட்டுற டிரைவர் கொஞ்சம் மோட்டாள் போல இருக்கு. நல்லா ரவுண்ட் அடிக்கிறார் அண்ணன். அண்ணன் நல்லா ரவுண்ட் அடிப்பார் போல அங்கிட்ட. ஏன்னா இன்னொரு போட்டு ஒன்று வந்து கொண்டு இருக்குது. அண்ணன் ரவுண்ட் அடிக்க, ரவுண்ட் அடிக்கணும் பிடிக்குமோ தெரியல அன்னைக்கு. ஓ. கல்யாணம்.
650, 650, 650, 650.
விலை மீனானது ஒரு கிலோ 650 ரூபா படி போகுது.
650. என்ன கேட்காங்களா? 650.
650, 650, எடுங்க, எடுங்க.
650, 650,
கீதன், இந்த மீன் கேட்கணும் என்னண்டு?
650. விளா மீனா?
கூற வேணாம் என்று ஆக்கள் இந்த மீனை விட்டுட்டு மிச்ச மீனை கூறுங்க.
650, 650.
650 ரூபாவும் போகாதாம் விளா மீன். என்னடா எல்லாம் போய் ஆணிக்கிறாங்க.
கூற விலைன்னு சொல்லி எல்லாரும் அமர்த்துறா கிரிக்கிறாங்க.
அண்ணா, இந்த பாறையை கொடுங்க.
டேய், ஏய், இங்க. ஏய், குடுக்கல, குடுக்கல, 650 குடுக்கல, அங்க மீன்காரன்.
அண்ணா, இதை கூறண்ணே.
இது வந்து பாறையும் துள்ளு மண்டையும், இது வந்து சீலா. மங்கு.
900, 900, 900, 900.
900, 900, 1000.
50.
1050, 1100, 1100, 1150, 1150, 400, 400, 420. மங்கு, மங்கு. சால மங்கு 420.
மங்கு வந்து 420 ரூபா போயிருக்கு ஒரு கிலோவுக்கு. சீ, கிலோவா போல இருக்கு. மொத்தமாக தான் நினைக்கிறேன். சாரி மக்களே.
அண்ணா, இது இருக்கா?
1000, 1000.
50, 50.
50.
இப்போ வந்து கணவாயெல்லாம் போய் கொண்டிருக்கு.
1100, 1100, 1100, 1100, 200, 1200, 1200, 1250, 250, 500, 500, 1500. ஓ, கிலோக்கு 1500, 1500, 1500, தீர்ப்பா ஆயிரத்தி தீர்ப்பா கேட்குறாங்க. 1500 தீர்ப்பு. 1500 கொடு. கணவா, கணவா. அவனுக்காமடா, கூறி என்ன வெள்ளத்துல கொண்டு கொடுடா.
இது என்ன பூ?
கருணா கொடுத்துட்டியா?
இதுதான் மக்களே தோலி.
ஏ, தோலியா கேளுங்க அவன்.
தோலை எங்க போயிட்டான்னு தெரியல. இப்போ தோலி தான் நம்பர் இருக்கார்.
தோலியா கேளு.
தோலை நாங்கள் துடிக்கிறார் போல இருக்கு.
கிலோ 200, கிலோ 200, 200, 200, 250.
தோலி மலிவா இருக்கு.
250, 250, தீர்ப்பு. 200, 200, 200. தீர்ப்பு 200 ரூபா. 200, 200, 200. மூன்று தான் கூப்பிடு. அண்ணா, அப்படியே கேளுங்க, அப்படியே கேளுங்க. கிலோ கேளுங்க, அப்படியே.
உண்மையிலேயே 700, 700. இவ்வளவு கூற இல்லை, 650.
650.
700, 700, 700, 700, 700.
உள்ள மீன் வந்து 50 ரூபா விலை கூடிட்டு 700 ரூபாய்க்கு போகுது கிலோவுக்கு.
அம்மா சந்தைக்கு மீனா போடு.
ஒரு கிலோ 700 ரூபா போகுது.
போட்டா நீ.
என்னடா? கொடு, அதை கொடு. சின்ன
வேற இருக்கு பார்த்து, வேற இருக்க அப்படியே தான் 700 ரூபா போயிருக்கு போல.
அம்மா ஒவ்வொரு ஒரு ரூபாய்க்கு தானே ஒரு ஒரு மீனா போடும்.
கிலோக்கு 200. அப்படியே 1000, 1000,
ரெண்டு பாக்கெட்ல அது பெரும் மீனடா, 3 கிலோ.
1100, 1100, 1100, 150, 300, 300, 400, 1400, 1400, 1400, 1400, 1400. தீர்ப்பு எவ்வளவு? 1300. தீர்ப்பு.
எடுத்துட்டியா?
போ.
பிடிக்க அப்படியே கிலோவுக்கு 700. நெருக்குனா நெரு. நான் என்ன இழுத்து கேட்க மாட்டேன் ஒரு கரை.
அண்ணா, எவ்வளோ? 700, 700, 700, 700, 700, 700, 720, 720, 720.
ஆறு.
ஏன் ஆக்களை 720 கட்டடா சித்தாப்பு. 720.
700 முடிப்பான் பிடிக்க.
பாறையோட சேர்ந்த உள்ள மீன் வந்து 720 ரூபா போகுது.
720. 30.
30, 30, 30, 730, 30, 30, 730. என்ன டேய் மீன்காரன் 730.
தீர்ப்பு 700 ரூபாடா. 6 நாள் கூட 10 ரூபா கூட நான் தூக்க சொல்லுவாங்க.
அண்ணன் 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 ஏக்கர்.
மீனா காலங்காத்தால ஏய் மீன் என்ன இருக்கா இல்லையா கண்ணா?
600, 600, 600. கேட்கிறேன் கேட்கிறேன்.
எவ்வளோ? வர வர அவசரப்படாங்க. இது ஒண்ணு. இது என்ன கண்ணன்? கொடுக்க 800. 1100, 1100, 1050, 1150, 200, 200, 250, 300, 300, 300, 350, 400, 400, 400, 400. தீர்ப்பு தீர்ப்பா. 1200, 1200, 1200.
அதில் எடுக்கட்டும்.
இலக்கால்.
நாங்க உங்களுக்கு அங்க இருந்து எங்களுக்கு என்ன இதெல்லாம் கொண்டு எங்களுக்கு தான் தூக்கி தந்த நீங்க இப்படி எல்லாம் தூக்கி நாளைக்கு தான் வாங்கன்னு சொன்னா எங்களுக்கு தான் தந்த கொண்டு வந்து சந்தையில நேர விட்டுட்டா அங்க சரியில்லை எங்களுக்கு தந்த.
700, 700, 700 கேட்டாங்க.
போங்க உங்களை அதான் சொல்லி
670, 670, 670, 80, 80, 80, 90,
90.
அது போடு.
90, 90, 90,
இது பெரிய ஒரே 5
அதுக்கு மீனாடு மீனாடு அதுக்கு ரெண்டு மீனாடு.
90, 90, 90,
700 மீன் எடுக்கலாம், எல்லாம் பெரிய மீன்.
கிட்டத்தட்ட 120 மீன் கிடாக்கு.
90, 90, 90, 90, 90, 690, 690.
நீங்க கொடுத்த கணக்கு கிட்ட கிட்ட வரும்.
கேட்டார். 670.
700. சரி, புறம்
ரெண்டு மீனை போடுங்க.
போட்டாச்சு போட்டாச்சு.
1100, 1100. தீர்ப்பு தீர்ப்பு தீர்ப்பா கேளுங்க. தீர்ப்பு 1100, 1100, 1100.
மாமாவோட பேருந்து நான் 300 இல்ல மாமாவோட 300 ரூபாய் 400 ரூபாய்
அது மாமாண்ட.
அதான் போடுடா கணக்கு. நீ அது போடு.
ரமேஷ்
கொட்டி போட்டு எவ்வளவு கொடுக்குறாங்க?
கிடக்கோ.
இல்ல இல்ல சரி.
மீன் எடுத்த கூடாது. மீன் எல்லாருக்கும் இப்படி கேட்க.
ஓ ஒரு 15 ரூபா கொடுத்தாங்க எனக்காண்டி.
ஆ கேள் கேள்.
மண்ணுக்கு கூடாது, மண்ணுக்கு கூடாது.
சரியா? ஒரு 15 ரூபா எடுங்க, எடுத்து போட்டு கோல் அடிங்க.
650, 650, 650, 650, 650, 650,
இதையாவது எடுக்க விடுங்கடாவா. விழா மீன் இதை போடு, இதை போடு, இதையாவது எடுப்போம். விழா மீன் எடுக்கல, இதை எடுப்போம். பெரிய மீன் அப்போ.
650, 650.
எது ஊரியல்?
இது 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 650. என்ன
இது என்ன 700 காசு இல்ல?
சரி
650 போனது. 650.
700 காசு இல்லை வர இருக்கு. 700.
அண்ணா இது 650, அது 700 அண்ணா.
720, 720,
ஆ அப்போ எவ்வளோ கேட்குற?
720 எனக்கு.
அப்போ
750, 750, 70, 50 உண்டு.
60 எனக்கு. 700 எனக்கு. இந்த கறி எடுக்க வேண்டிய 900 கூட மண்டை.
ஆ இவ்வளோ இருக்கு. கேளு நீ சாப்பாட்டு கேளு.
என்ன ஆகுடா?
1000 அந்த இதை கொடுங்க.
டே கூழல் நேரப்பா கூழல்
மீன் எடுத்துட்டியா?
என்ன என்ன வேணாம்னு சொன்னா சரி, ஓகே, நன்றி.
நீங்க கேட்டுட்டு எடுங்க.
இங்கே போயிட்டு நீங்க பாருங்க. பிரச்சனை வேற.
மீன் எடுத்துட்டியா?
அண்ணா காசு இல்லை உனக்கு.
இங்கே
80ல வரல தான், 9ல வரல தான்.
தற்போது சந்தையான நிறைவடைகிற நிலைக்கு வந்துடுது. கடைசி மீன் வந்து இது.
250 கிலோக்கு கிலோக்கு 70 70 70 270 270 80 80 80 90 300 300 320 320 350 350 350 350.
அது பேர்
நான் பிடிக்க 400.
ஆறு எடுக்க தீபா
அது அவற்றை ராமே இவைட்டான் இவைட்டாங்கல்ல, அது நெருக்கட்டான்.
எந்த கல்லு தான்
தீபா கேட்கட்டும். சித்தாப்பா சித்தாப்பா
300 ரூபா தீபு.
தீர்ப்பு 300 300 320
திருக்க சந்தை கூறு
இருக்கே கூறப்பா போட்டு
தீர்ப்பு 320 320
500 ரூபா கொடுக்கணும்.
இவர அந்த 500 ரூபா.
320 தீர்ப்பு
நான் கிலோக்கு 600 ரூபா கொடுப்போம்.
320
350
350 தீர்ப்பு 350 தான் தீர்ப்பு.
எந்த கேள்வி தான் 350. நான் தீர்ப்பு கேட்க இல்ல. சரியா?
70 400 400 400 400 400 400 தீர்ப்பு 420 420 420.
400 400 400 400 400. ஆறு கையில போது அவன் அடுக்கலாம். கிலோக்கு கேக்குறீங்களா? நான் கணக்கு எடுக்கிறதுக்கு நீ எடுக்க. ஆறு உனக்கு தோண நாங்க சாப்பிடுறோம் இல்லையா?
ஏய், எத்தனை தீர்ப்பு கூப்பிடாத.
400 எந்த
360
400 எந்த கேள்வி.
50,000 தீர்ப்பு கூடுறத.
திருப்பி திருப்பி 350.
400 420 420
20 50.
ஜீவன் என்ன இல்லைடா?
650 650 450 450 450 450 திருக்கா.
இப்ப இந்த அலம்பி குறைக்கு எந்த நான் கேட்க நான் எடுக்கிறேன். அடே நீங்க இந்த வளவட்ட கதைகள் தீர்ப்பு 300 ரூபா கூறி ஆ கேட்கிறேன்.
இங்க தீர்ப்பு என்ன? 300 ரூபா கிலோக்கு 300. தீர்ப்பு கேட்டா 300 300 350 360 70 80 80 80 80 80 380.
கிலோக்கு 300 இதுதான் 300. சரி 350 60 80. ஆனா பாரக்குடியில் 800.
600 600 600 800 900 900 900 900
800 800.
800 மாமா 800 800 800 கிலோ கிலோக்கு 800 800 800 800 வேறக்குட்டி 800 800 இல்லை 800 திருப்பக்கிழங்கள் 800 800 800.
இப்படியே இப்படியே அட திருச்சியா வாங்க பெட்டிக்கா போறேன். 800.
விளவிலங்கள் விளவிலங்கள்.
சின்ன பேக் என்ன
நெல்மை
அங்க உரப்பா எங்க? அது மோன
உரவாக கொண்டா, உரவாக்களை கொண்டா.
மோன சொல்லணுமா? ஏய் மோன 650 நிறுத்துங்க. ஏய் விஜய் மோன மோன
அப்படியே கூறியான செலக்ட் பண்ணினது.
என்ன விலை? ஆ இதாக்கள் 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 இதாக்கள்.
கூறியா நடத்துவார்.
அதாம்மா 200 ரூபா காட்டினப்பா, 1200 ரூபா தான் கொடுக்குறேன்.
1200, 1200 தொடங்க.
அது எனக்கு தெரியும்.
இதாக்கள் இதாக்கள் பரசன பரசன ஏங்கள்.
அது தூ
மக்களை, இன்றைய சந்தை நிலை இவ்வளோதான் நிறைவடைஞ்சிட்டு சந்தையானது. ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் போய் கொண்டிருக்கணும். அவ்வளோதான் மக்களை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சா உங்களுடைய நண்பர்கள் உறவினருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி முடிந்தவரை உங்களோட ஆதரவு கொடுங்கள். நன்றி.